Academy நண்பர்களே. ஸோ நம்ம பாருங்க, 10th book தாங்க வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இப்போ 10th புக்கில் வேகமாக நம்ம என்ன பண்ண போகிறோம், யூனிட் 4ஐயும் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல கிளியராக தெரியுதா, கிளியராக கேட்குதான்னு முதல்ல சொல்லிடுங்க. நம்ம அப்பதான் என்ன பண்ண முடியும், வீடியோவை வேகமாக ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கிளியராக இருக்குங்களா? விஷன் கிளியராக இருக்குது, ஆடியோ கிளியராக கேட்குது அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்க கைஸ். ஓகே, நம்ம பாருங்க, இப்போ 10th new book தான் வந்து நம்ம லைவ் டெஸ்ட்டாக ஈவினிங்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நைட்டு 10 மணிக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஓல்டு புக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓல்டு புக் தான் வந்து நைட் 10 மணிக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஜிகே டெஸ்ட்டும் வந்து இந்த வாரம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ ஜிகே டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் நல்லாவே வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டுங்க, படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஓகே, கிளியர் சொல்லிட்டீங்க. ஸோ குட் ஈவினிங், welcome எல்லாருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம், வேகமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடலாம். முதல்ல நான் எல்லாருக்கும் உங்களுக்கு சாரி சொல்லியிருக்கேன். ஏன்னா சொன்ன டைமோட ஒரு ஹாஃப் அன் அவர் டிலேவாக மாற்றிட்டேன். ஏன்னா நான் ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்கு நீ கொஞ்சம் ஒர்க்னால ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. கொஸ்டின் தயாரத்துக்கு டிலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால தான் இந்த ஹாஃப் அன் அவர் வந்து டைமிங் வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஓகேங்களா? நாளைலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், டைமுக்கு வீடியோ போட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க கைஸ். நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டறிந்த செயற்கை நுண்ணறிவு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர், வாட்சன். ஓகேங்களா? ஸோ வாட்சன் அப்படின்ற நுண்ணறிவு தான் என்ன பண்ணியிருக்கோம், ஸோ அதை கண்டுபிடிச்சிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என மெச்சுபவர். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என மெச்சுபவர் யார்? சூப்பர் கேஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர், பாரதியார். ஓகேங்களா? சோ பாரதியார் தான் வந்து இதை சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? சோ என்ன பண்ணுவாங்க, இங்கவனை யான் பெற்றது என்ன மெச்சிடுவே என்ன சாரி என்ன தவம் செய்து விட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொன்னதான் வந்து பண்ணுவாங்க, இந்த ரோபோ கூட கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. இலா எனும் உரையாடு மென்பொருளை உருவாக்கிய வங்கி எது? இலா எனும் உரையாடு மென்பொருளை உருவாக்கிய வங்கி எது?
சூப்பர். எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர், பாரத ஸ்டேட் வங்கி. ஓகேங்களா? பாரத ஸ்டேட் வங்கி தான் என்ன பண்ணிருக்கும்? இலா அப்படின்ற அந்த பெரிய ஒரு மென்பொருளை வந்து உருவாக்கியிருக்கும். ஓகேங்களா? எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அதனோட விரிவாக்கம். என்னதுங்க? எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட் அப்படின்றது தான் அதனோட விரிவாக்கம். அடுத்து நான்காவது கொஸ்டின், பெப்பர் என்பது எந்நாட்டில் உருவாக்கப்பட்டது? பெப்பர் என்பது எந்நாட்டில் உருவாக்கப்பட்டது? சூப்பர். எதுங்க? ஜப்பான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெப்பர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு இயந்திர மனிதன் தாங்க. ஓகேங்களா? சாஃப்ட் வங்கி அப்படின்ற வங்கி தான் என்ன பண்ணிருக்கோம், இதை வந்து உருவாக்கி இருக்கும். அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க ஐந்தாவது கேள்வி, சீன பேரரசான குப்லாய் கானின் ஆணையின் கீழ் கட்டப்பட்ட கோவில் எது? சூப்பர். எதுங்க? சிவன் கோயில். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குப்லாய் கான் தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், கட்டப்பட்டிருக்கும். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தலால், என்னதுங்க? சாரி, மாயாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? ஸோ எங்க அடிகோடிட்டு இருக்கோம்? மாயத்தால் அப்படின்ற இடத்துல தான் வந்து அடிகோடிட்டு இருக்கோம். ஸோ மாயத்தால் அப்படின்னா எதை குறிக்குதுங்க? விளையாட்டு. சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ விளையாட்டு அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அப்ப சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வித்துவக்கோடு என்னும் ஊர் எங்குள்ளது? வித்துவக்கோடு என்னும் ஊர் எங்குள்ளது? சூப்பர். எங்கங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், கேரளா. ஓகேங்களா? சோ கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்காடு, கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வித்துவக்கோடு அப்படின்ற அந்த ஊருங்க. ஓகேங்களா? சோ அங்க இருக்கக்கூடிய அந்த உய்வந்த பெருமாள் அப்படின்ற உய்யவந்த பெருமாளை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, குலசேகர ஆழ்வார் வந்து பாடியிருப்பாரு. அடுத்து எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. பெருமாள் திருமொழி சார்ந்த கூற்றுகள் ரொம்ப முக்கியங்க. ஸோ இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். பெருமாள் திருமொழி சார்ந்த கூற்றுகள். 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஆறாம் திருமொழியாக உள்ளது. 105 பாசுரம் உள்ளது. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ ஏன்னு பார்க்கலாங்களா? ஏன்னா 4000 திவ்ய பிரபந்தத்துல எத்தனாவது திருப்பந்தம் வச்சிருப்பாங்க? 5வது திருமொழியா தான் வந்து இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 6ஆம் திருமொழி அப்படின்றது வந்து தவறுங்க. ஸோ இதுல 105 பாசுரங்கள் உள்ளது, கரெக்ட் தான். ஸோ இது பெருமாள் திருமொழியை பாடியவர் யாருங்க? குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தாங்க. அப்ப 2 3 சரியா இருக்கிறதுனால இங்க பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 9வது கேள்வி, குலசேகர ஆழ்வாரின் காலம். குலசேகர ஆழ்வாரின் காலம். இதுல உடனே ஆன்சர் எடுத்துருவீங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ 8ஆம் நூற்றாண்டு. குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்த கொஸ்டின், பொருந்தா இணை எது? பாருங்க, கொடுக்கப்பட்டதுல பொருந்தாம இருக்கிறது எதுன்னு பாருங்க பார்க்கலாம். சொற்பொருள் இருந்து கொடுத்துருக்கோம். சூப்பர், ஒண்ணு சொல்லிட்டு வரேன். விசும்பு அப்படின்னா வானம், கரெக்ட் தாங்க. ஊழி அப்படின்னா யுகம், கரெக்ட் தாங்க. ஆர்தருபு, ஆர்தருபு அப்படின்னா குளிர்ந்த மழை, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆர்தரபு அப்படின்னா என்னதுங்க? வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்னு வரணுங்க. என்ன வரணும்? வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? தன்பயல், தன்பயல் அப்படின்னா தான் வந்து குளிர்ந்த மழை. ஸோ தன்பயல் அப்படின்னா தான் குளிர்ந்த மழையை குறிக்கக்கூடியது. ஆர்தரபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஊழ் அப்படின்னா வந்து முறை, இது கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. அடுத்து, ஓ சாரி கேஸ், ஸோ இந்த கொஸ்டின் வந்து லாஸ்ட் வீடியோவோட கொஸ்டினுங்க, டைப் பண்ண மறந்துட்டு இருக்கிறேன். அடுத்த கொஸ்டின் டைப் பண்ணிட்டு இருக்கிறேன். எட்டதோர் தாமரை பூ எதிர்வெளி திருத்தால் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இறை உண்ணும் என பாடியவர். சூப்பர். இது வந்து ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர், பாரதிதாசன். ஓகேங்களா? சரி, லாஸ்ட் வீடியோ தான் இது, பார்த்துக்கலாம். அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அண்ட பகுதியின் உண்ட பிறக்கும் சிறிய ஆக பெரியோன் தெரியின் என கூறும் நூல் எது? அண்ட பகுதியின் உண்ட பிறக்கும். சூப்பர். எதுங்க? திருவாசகம். சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ திருவாசகம் தான் வந்து அந்த உருண்டை வடிவம் கொண்டது அண்ட பகுதி அப்படின்ற விஷயத்த வந்து நமக்கு அப்பயே சொல்லியிருப்பாங்க. அப்போ சீதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 13வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பொறுத்துக, இலக்கண குறிப்புங்க. இதை பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
ஓகே, ஊழ் ஊழ் அப்படின்னா வந்து என்னதுங்க? அடுக்கு தொடர் 2. வளர்வானம், வளர்வானம் அப்படின்னா வினைத்தொகை 1. செந்தி, செந்தி அப்படின்னா பண்புத்தொகை 3. வாரா ஒன்றன் அப்படின்னதுங்க ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் 4. அப்போ 2 1 3 4 எங்க இருக்கு? பில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என நிரூபித்தவர். நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என நிரூபித்தவர். சூப்பர், யாருங்க? ஹெட்வின் ஆப்பிள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஹெட்வின் ஆப்பிள் தான் என்ன பண்ணிருப்பாரு? நம் பால்வீதி போன்ற பல்வேறு விதமான பால்வீதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. கூற்றை கவனி. பரிபாடல் சார்ந்த இந்த கூற்றுகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் எடுங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன் பாருங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா 10 பரிபாடல் வந்து என்னதுங்க? 8 தொகை நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? ஸோ 8 தொகை நூல்களில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். சரிங்களா? 10 பாட்டு அப்படின்றது வந்து தவறு. சரிங்களா? இது ஓங்கு பரிபாடல்னு அழைக்கப்படுது, கரெக்ட் தான். இதுல வந்து 24 பாடல்கள் தான் வந்து கிடைச்சிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இங்க 2 3 மட்டும் சரியா இருக்கிறதுனால பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 16வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சூப்பர், எதுங்க? பரிபாடல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சங்க நூல்கள்ல பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுனா பரிபாடல் தான் வந்து பண்ணோட வந்து பாடப்பட்டிருக்கும். அடுத்து 17வது கேள்வி பாருங்க. சென்னை பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? சூப்பர், பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1988ங்க. ஓகேங்களா? 1988ல தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும்? நிறுவப்பட்டிருக்கும். அடுத்து தற்கால ஐன்ஸ்டீன் என புகழப்படுபவர். தற்கால ஐன்ஸ்டீன் என புகழப்படுபவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான answer, Stephen Hawking. So Stephen Hawking தான் எப்படி புகழப்படுறாரு? தற்கால ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க? புகழப்படுறாருங்க. ஓகேங்களா? ஸோ தற்கால ஐன்ஸ்டீன் அப்படின்னு புகழப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? Stephen Hawking. அடுத்து, தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புவதை பார்த்தால் எனக்கு சிரிப்பாக உள்ளது என கூறியவர். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? Stephen Hawking. C தாங்க வந்து எதுக்கும் ஆன்சர். ஓகே, இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? ஸோ தலைவிதி தான் ஒருத்தனோட வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்னா அப்ப நீங்க ஏன் வந்து ரோடை கிராஸ் பண்றப்ப ரெண்டு பக்கம் பார்த்து கிராஸ் பண்றீங்க? நம்மளுக்கு தான் தலைவிதி நல்லா இருந்தா சாவும், இல்ல நல்லா இல்லைன்னா சாவும். சரி, நல்லா இல்லைன்னா செத்துரும், நல்லா இருந்தா சாக மாட்டேன்னு சொல்லிட்டு துணிஞ்சு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு, கேட்டிருப்பாரு. ஸோ ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 20வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கடும் பகட்டு யானை நெடுந்தோர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என கரூர் மாவட்டத்தின் கரூரை கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், அகநானூறு. ஓகேங்களா? அகநானூறு தான் என்ன பண்ணுது? கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த கருவூர் அப்படின்ற ஊரை வந்து குறிப்பிட்டு சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்ப ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 21வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது. சூப்பர். எதுங்க? வலு அமைதி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இலக்கண முறைப்படி அது பிழை இருக்கும், ஆனா என்ன பண்ணுவாங்க? ஏதோ ஒரு காரணத்துக்காக அது பிழை இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? ஆசிரியர்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அதை தான் நம்ம என்ன சொல்றோம்? வலுவமைதி அப்படின்னு நம்ம சொல்றோங்க. அடுத்து 22வது கேள்வி. வலு எத்தனை வகைப்படும்? வலு எத்தனை வகைப்படும்? சூப்பர். எத்தனை வேணுங்க? 7 வகைப்படும். டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். வலு வந்து எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படுங்க. திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபு வழுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணும்? 7 வகை வந்து இது படுங்க. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ இதுல எது பொருந்தாம இருக்கு பாருங்க. என் அம்மை வந்தால் திணை வழுவமைதி. கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா என் அம்மை வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது? மாடை சொல்லுவாங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அது இங்க தவறுங்க. சாரி, சரிதான். வாடா ராசா பால் வழுவமைதி. வாடா ராசா கண்ணா நம்ம என்ன பண்றது? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அது ஆண் மகளோ பெண் மகளோ ரெண்டு எது இருந்தாலும் வாடா ராசா வாடா மகளோன்னு சொல்லிட்டு ஆண் பால் பெண் பால் சொல்லுவாங்க. அப்ப பால் வழுவமைதி கரெக்ட் தான். கத்தும் குயிலோசை எதுங்க? கத்தும் குயிலோசை இதுனா அமைதி, மரபு வழுவமைதி. ஓகேங்களா? அப்ப இடவழு அப்படின்றத தவிர அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் சி தாங்க. குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் என்பது கால வழுவமைதி, இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் சி தான். நீ நீர் நீவிர் என்பன. நீ நீர் நீவிர் என்பன. இதெல்லாமே என்னதுங்க? முன்னிலை பெயர்கள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முன்னிலை பெயர்கள் வரக்கூடியது. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உயர்திணை 3 பிரிவுகளை உடையது, அக்ரிணை 2 பிரிவுகளை உடையது, இடம் 3 வகைப்படும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா உயர்திணை 3 பிரிவுகளை உடையது, ஆண் பால், பெண் பால், பலர்பால் அப்படின்னு 3 பிரிவுகளை உடையது. கரெக்ட் தான். சரிங்களா? அக்ரிணை 2 பிரிவுகளை உடையது, ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிணை வந்து பார்த்தீங்கன்னா 2 பிரிவுகளை உடையது. இதுவும் கரெக்ட் தான். ஸோ இடம் வந்து 3 வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு. இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ கைஸ், ஸோ நம்ம வெற்றிகரமா இயல் 4 வந்து முடிச்சிட்டோம். இந்த கண்டென்ட் கொஞ்சம் கம்மியா இருந்ததால நம்ம 25 கொஸ்டின் தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து நீங்க பார்க்க வரது பார்த்தீங்கன்னா 5வது இயல் வந்து நான் பண்ணணும், நீங்க போய் படிக்கணும். ஸோ போய் படிச்சுட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு தயாரா இருங்க, ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க. அந்த டெஸ்ட்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம், சந்திக்கலாம். அதே போல் நைட்டு 10 மணிக்கு வந்து பார்த்தா நம்ம ஓல்டு புக் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம், அதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரிங்க கைஸ், நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். போய் ரிவிஷன் பண்ணுங்க. நானும் போய் அந்த கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேங்களா? So bye guys, bye guys.